வணக்கம். தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு டென்ஷன் அதிகமாகிட்டே போயிட்டே இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணவங்கள்ட்ட எல்லாம் நேர்காணல் 9ஆம் தேதியிலேருந்து நடத்துவேன் அப்படிலாம் சொன்னார். இப்போ நடத்துறதுக்கான வாய்ப்பு இல்லை, அதையும் தள்ளி போட்டு வச்சிருக்கிறார். என்னதான் பிரச்சனை அவருக்கு என்னதான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் எதிர்பார்க்குற மாதிரி கட்சியில் இருக்கவங்க எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே எடுக்கலை. அதுதான் அவருக்கு பயங்கரமான ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறார். என்னன்னா, இன்னும் சரியான ஒரு கூட்டணி அமையலை. கூட்டணி பலத்தில் தான் அதிமுக ஜெயிக்க முடியும். அதிமுக தனி பெரும்பான்மையில் ஜெயிக்கணும் அப்படின்னம்னா அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கூட்டணி பலத்தோடு தான் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. கூட்டணி சரியாக அமைய மாட்டேங்குது. அதிமுக பாஜக கூட்டணி தான். அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயமே கிராமப்புறங்களில் தெரியலை அப்படின்னு சொல்லி ஓப்பனாக வந்து பேசுகிறாரு. அதிமுக காரங்க பாஜக காரங்கள்ட்ட கலந்து ஆலோசனை பண்ணுறது கிடையாது. இப்படியே வந்து ரெண்டு பேருமே தனித்தனியாக பிரிஞ்சு இருந்தால் எப்படி வந்து ஓட்டு வந்து ஒன்றா உழுகும் அப்படிங்கிற ஒரு கோபம் அவருக்கு இருக்குது. பூத்து கமிட்டி அமைங்கன்னு சொல்லிட்டு இருக்கோம். பூத்து கமிட்டி அமைக்கவே இல்லை. நிறைய இடங்கள்ல பூத்து கமிட்டி அமைக்கல. அமைச்சிருக்க பூத்து கமிட்டி எல்லாமே பொய்யா இருக்குது. இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு வந்துருச்சு. தயக்கம் இருக்குது. எஸ்ஏஆர் இந்த மாதிரி இப்போ பாஜக கொண்டு வந்திருக்கு. அதனால திமுகவுக்கு தான் அடி. திமுக தான் வந்து போலி வாக்குகள் போலி ஓட்டெல்லாம் போடும். வாக்காளர்கள் நிறைய பேர்த்த களை எடுத்துட்டாங்க. இனிமேல் பார்த்தீங்கன்னா அவங்க கள்ள ஓட்டு போட முடியாது. அதனால அதிமுக பாஜக கூட்டணி ஈஸியாக ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாலும் அதிகமாக கிராமப்புறங்களில் இருக்கிறவங்க ஓட்டை தான் தூக்கி இருக்கிறாங்க. நிறைய ஓட்டுகள் வந்து கிராமப்புறங்களில் குறிப்பாக அதிமுகவுக்கு ஓட்டளிக்கக்கூடிய நபர்களுடைய வாக்குகள் இல்லை. இறந்தவர்கள் லிஸ்ட்டில் போயிருச்சு எல்லாமே. இதை யார் பார்க்கணும்? அதிமுக பூத் கமிட்டி நிர்வாகிகள் தான் பார்க்கணும். அவங்க யாருமே களத்தில் இறங்கி செயல்படவே இல்லை. ஆனால் திமுகவில் இருக்கிறவங்க எல்லாருமே களத்தில் இறங்கி எஸ்ஐஆர் பணிகளை வந்து சிறப்பாக முடிச்சு விட்டாங்க. அவங்க திமுகவிலேருந்து இவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், அவங்கெல்லாம் அந்த ஓட்டை விட்டு அந்த லிஸ்ட்டில் இல்லை அப்படின்னா அவங்கள எப்படி சேர்க்கறதுங்கிற ஒரு முயற்சியில் இறங்கி செயல்பட்டு இன்றைக்கி திமுக ஒரு பலமானதாக இருக்குது. நீங்கள் எஸ்ஐஆர் கொண்டு வந்தால் என்ன, இல்லை வேறு என்ன கொண்டு வந்தாலும் என்ன, இல்லை ஸ்லிப்பை கொடுத்து ஓட்டு போட சொன்னால் கூட இன்றைக்கி இருக்க சூழ்நிலையில திமுக வெற்றி பெறும் அப்படிங்கிற ஒரு நினைப்பில் தான் இருக்கிறாங்க. அந்த அளவுக்கு திமுக இறங்கி செயல்படுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 தொகுதியில் வந்து அதிமுக பலமாக இருக்குது. இந்த இடத்துல தான் எஸ்ஐஆர் வந்து பயங்கரமான செயல்பட்டு அதிமுக பலகீனமாக்கி வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற இப்போ ரிசல்ட் இப்போ அவருக்கு எடப்பாடி பழனிசாமி இப்போ தான் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ தூரம் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம், திமுக தான் தூக்கும், எஸ்ஐஆர்னால திமுக அடி வாங்கும் அப்படின்னு நினச்சா அதிமுகவுக்கு அடிமடியிலே ஆப்பு அடிச்சு விட்டானுங்களே அப்படிங்கிற ஒரு பயம் அவருக்கு வந்துருச்சு. அதே போல் என்ன செய்றாரு, பூத்து கமிட்டி அமைக்கலை, அமைங்கப்பா அமைங்கப்பான்னு சொல்லுனாலும் கேட்க மாட்டேறானுங்க. நம்ம என்ன பண்ணுறது, கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு வீராப்பா பேசுகிறோம். ஆனால் கூட்டணி அமைக்கிறதுக்கான முயற்சி எடுக்கிறது இல்லை. சிவி சண்முகத்தை விட்டு ராமதாஸ்கிட்ட பேசுகிறோம், ராமதாஸ் ஒரு சைடு இழுக்கிறாரு, இந்த அன்புமணிகிட்ட பேசுனா அன்புமணி வேறு சைடு இழுக்கிறாரு. இப்படி பலகட்ட பிரச்சனைகள் இருக்குது. கூட்டணி எப்படியா இருந்தாலும் தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் வேட்பாளர் நேர்காணலாம் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொன்னால், கூட்டணி கட்சிகள் வேட்பாளர்களை நம்ம தேர்வு பண்ண பிறகு கூட்டணி கட்சிகள் அந்த இடத்த கேட்டாங்க அப்படின்னா இந்த வேட்பாளரை எப்படி சமாதானப்படுத்துறது? டக்குன்னு அதிருப்தி ஆகி அவங்க பாட்டுக்கு வேறு கட்சியில் போய் சேர்ந்துட்டானுங்கன்னா என்ன பண்ண முடியும்? இப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறார். அதனால பூத் கமிட்டி அமைக்கல. அதே போல் இந்த உதயகுமார்லாம் சொன்னார்ல, தெருமுனை பிரச்சாரம்லாம் நான் பண்ணுறேன், தொடர்ந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தார். அதெல்லாம் அவர் பண்ணவே இல்லை. திருமங்கலத்திலேயே பண்ணலை, அவர் பெரிய ஏரியாவிலலாம் பண்ணலை. சும்மா ஒரு 1000 நோட்டீஸ் அடித்து அங்கங்கே கொடுத்துட்டு நாங்கள் தெருமுனை பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்னு எடப்பாடி பழனிசாமியை நம்ப வச்சார். இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் இருக்குமா? இப்படியெல்லாம் ஏமாத்துறானுங்க அப்படிங்கிறது தெரியுது. என்ன பண்ண முடியும்? கூட்டணி பலமே இல்லை, பாஜக வேற நெருக்கடி கொடுக்குறாங்க. பாஜக கேட்கிற தொகுதியெல்லாம் அதிமுக வெற்றி பெறக்கூடிய தொகுதி. இந்த தொகுதியெல்லாம் நம்ம கொடுத்தோம்னா கட்சிக்குள்ளே இருக்க சீனியர்கள் கடுப்பாயிருவாங்க. கட்சிக்கு உட்கட்சி பிரச்சனை ஏற்கனவே தலைவிரிச்சு ஆடுது, பேயாட்டம் போடுது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறதே ஒரு தயக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதிகபட்சமாக இப்போ வேட்பாளர்களுக்கு விருப்ப மனு தாக்கல் பண்ணவங்க எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்னென்னா, விஜய் நம்ம கூட கூட்டணி வந்துடுவார், அதை பாஜக பார்த்துக்கோம், நீங்கள் கவலையப்படாதீங்க, நம்ம கூட தவெக கூட்டணியில் இருக்கோம், தவெக, தேமுதிக, பாமக எல்லாமே கூட்டணியில் வந்துடும். திமுக மேலே அதிருப்தி அதிகமாக இருக்குது, அதனால திமுகவுக்கு வந்து அதிருப்தி ஓட்டுகள் தவெக சைடு போகிறத விட நமக்கு அதிகமாக வரும், தவெக நம்ம கூட்டணியில் இல்லைனாலும் தவெக சைடு போகிறத விட நமக்கு அதிகமாக வரும்னு சொன்னாங்க. இப்போ இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி அது அரசு ஊழியர்களை ஏமாத்துற மாதிரி முதலமைச்சர் ஒரு திராவிட மாடல் அரசு ஊதியம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று போட்டிருக்கிறாரு. என்ன விஞ்ஞான ஊழல் பண்ணுற பயங்கரமான ஒரு இதாக இருக்குது. இப்போ அரசு ஊழியர்கள் எல்லாம் ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க. ஏன்னா பழைய ஓய்வு திட்டம் போடுறேன்னு சொன்னீங்க, சரி அதை அமல்படுத்துகிறேன்னு சொன்னீங்க, புதிய ஓய்வு திட்டத்தில் ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்குது. இதெல்லாம் என்ன இது? நாங்கள் இப்போ வாங்கிட்டு இருக்க பென்ஷன், இப்போ வாங்கி திட்டமே நல்ல திட்டமாக தான் இருக்குது, நீங்கள் கொண்டாந்துருக்கிற இந்த புதிய ஓய்வூதிய திட்டம்லாம் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரசு ஊழியர்களும் அதிருப்தியில் திமுக மேலே இருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் அதிருப்தியாக இருக்கும்போது அவங்க யாருக்கு ஓட்டு போடுவாங்க? எடப்பாடி பழனிசாமிக்கா ஓட்டு போடுவாங்க? எடப்பாடி பழனிசாமி மறைமுகமாக முதலமைச்சர் ஸ்டாலினோட நெருக்கத்தில் இருக்கார் அப்படிங்கிறது அவங்களுக்கும் தெரியும், அரசு ஊழியர்களுக்கு தெரியும், தெரியாமல் இருக்குமா? அவங்களுக்கும் தெரியும். சரி, இந்த மாதிரி சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தவெக கூட்டணிக்குள்ளே வரும் அப்படின்னு ஸ்ட்ராங்காக சொன்னனால தான் இவ்வளோ விருப்ப மனு வந்துச்சு. இப்போ விருப்ப மனு நேர்காணல் பண்ண போகிறாரு. யாரையாவது ஒருத்தரை வந்து செலக்ட் பண்ணுவார். அதுவும் பணம் காசு கட்சியில் வந்து அவங்க இருக்கணும் அப்படிங்கிற முக்கியம்லாம் கிடையாது. விருப்ப மனுக்கு அளித்தவங்களுக்கு காசு பணம் அதிகமாக வச்சுருக்கீங்களா, கொட்டி வச்சுருக்கீங்களா, கோடிக்கணக்கில் செலவு பண்ண தயாராக இருக்கீங்களா, மக்கள் செல்வாக்கு இருக்குதோ இல்லையோ, பணத்தை கொடுத்து ஓட்டு வாங்குறதுக்கான முயற்சி உங்களால் முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. கூட்டணி பலம் அதெல்லாம் பற்றியெல்லாம் எனக்கு தேவை கிடையாது. சொந்த செல்வாக்கு உங்களுக்கு இருக்கா தொகுதியில்? அப்படி இருக்குது, கோடிக்கணக்கில் பணம் வச்சுருக்கீங்க, செலவழிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. ஜெயிச்சா அதிமுக ஆட்சியில் உட்காந்தா உங்களுக்கு அமைச்சரவையில் இடம் அப்படிங்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி இப்படி ஒரு துண்டை விரிக்க ஆரம்பிச்சிட்டார். இப்போ வேட்பாளர்கள்ட்ட அவர் வந்து கெஞ்ச ஆரம்பிச்சிட்டார். ஏன்னா வேட்பாளர் நம்ம வச்சா உன்னை அமைச்சர்ப்பா, நான் முதலமைச்சர் ஆனா உன்னை அமைச்சர் ஆக்கிடுவேன் அப்படின்னு சொன்னால் அவன் இருக்கிற வட்டிக்கு 10 வட்டி 100 20 வட்டிக்கெல்லாம் வாங்கி செலவு பண்ண தான் செய்வான். சொத்து இதெல்லாம் எல்லாத்தையும் விற்றுட்டு நிற்பானுங்க. ஒருவேளை அவங்க ஜெயிச்சுட்டாங்க, காசை கொடுத்து ஏதோ வந்துட்டாங்க, ஜெயிச்சுட்டாங்கன்னாலும் அதிமுக முதலமைச்சர் ஆட்சி அமைக்கணும்ல, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக வரணும்ல, வந்தால் தானே இவர் அமைச்சராக முடியும். அப்படியே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறத வாக்குறுதிகள்லாம் அவர் நிறைவேற்றுவாரா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் உங்களுக்கு வருது. அவர் வந்து நம்மளை இப்படி உசுப்பேத்தி விட்டு கடைசியில் வந்து முதுகில் குத்திட்டாருன்னா அவருக்கு முதுகில் குத்துறது ரொம்ப ஈஸி. அவருக்கு நம்பிக்கை கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதோட எடப்பாடி பழனிசாமி முதுகில் குத்துறது வந்து ரொம்ப ரொம்ப சுலபம் அவருக்கு. அதனால் வந்து எடப்பாடி பழனிசாமி பேச்செல்லாம் பெருசாக நம்பலை. இன்றைக்கி அவர் கட்டுப்பாட்டில் கட்சி இருக்குது, ரெட்டை இலை சின்னத்துக்கு அவர் தான் கையெழுத்து போடணும் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் அவர் வந்து எதிர்த்துக்காமல் ஆதரிக்கிறாங்க, அவ்வளோதான், மற்றபடியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ தவெக வராது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. விஜய் வந்து நீங்கள் முதலமைச்சர் வேட்பாளர் ஏற்றுக்கங்க, கூட்டணிக்குள்ளே வாங்க, உங்களுக்கான தொகுதியை நாங்கள் ஒதுக்குறோம் அப்படின்னு விஜய் தரப்புல பேச ஆரம்பிச்சோன்னா எடப்பாடி பழனிசாமி பயங்கர டென்ஷன். ஏற்கனவே திமுக வேஸ் அதிமுக அப்படின்னு இருக்குது, ஆனால் இதை வந்து திமுக வேஸ் தாவேகான்னு மாற்றிட்டார் விஜய், மாற்றிட்டாரு. இப்போ என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவங்க கண்டுக்கிறதே இல்லை, திமுக தரப்புமே கண்டுக்கிறது இல்லை. எடப்பாடி பழனிசாமி பேசுறதுக்கு ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு கூட அவங்க பதில் சொல்கிறதே இல்லை. ஆனால் விஜய் ஒரு விஷயத்த திமுக பற்றி விமர்சனம் பண்ணார் அப்படின்னா டக்குன்னு அதை கையில் எடுத்து அதுக்கு பதிலடி கொடுக்குறாங்க. இது என்ன ஆகுதுன்னா மறைமுகமாக அதிமுக எங்களுக்கு ஒரு பொருட்டே இல்லை அப்படின்னு திமுக நினைக்குது. எதை எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட கையில் பொதுச் செயலாளராக இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக திமுக ஜெயிக்கும் அப்படிங்கிறதுல முதலமைச்சர் ஸ்டாலின் வலுவாக நம்புறாரு. அதனால வந்து அவர் எடப்பாடி பழனிசாமி பெருசாக கண்டுக்கவே இல்லை. இது பாஜக வரைக்கும் தெரியுது. ஆனால் என்ன பண்ண முடியும்? இப்போ விஜய் நம்ம கூட கூட்டணி வரல அப்படின்னா விஜய் விமர்சனம் பண்ணணும்ல. அதிமுக அவர் விமர்சனம் பண்ணலை, எங்கேயுமே விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறார், அது ஒரு கட்சியாகவே பொருட்படுத்த மாட்டேங்கிறார். ஆனால் அதிமுக தொண்டர்களை வந்து இழுக்கிறாரு. ரெண்டாவது வந்து அதிமுக தலைவர்களை வந்து அவர் பயன்படுத்திக்கிறாரு. அது இல்லாமல் அதிமுகவில் அதிருப்தியில் இருக்கிற எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள், முக்கியமான நிர்வாகிகள் எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கிறாங்க. செங்கோட்டையன் முதல் கொண்டு கூப்பிட்டுக்கிறாங்க. செங்கோட்டையனை நிறைய பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்துகிறாரு. நிறைய பேர் வருவாங்க, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் என்ன பண்ணுறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் அவருக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. என்ன பண்ண முடியும்? விஜய் வந்து விமர்சனம் பண்ணி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துட்டார். செல்லூர் ராஜு வச்சு நீ இனிமேல் விஜய் நம்ம கூட கூட்டணிக்கு வரமாட்டார், நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணுங்கள். எம்ஜிஆர் போல் எல்லா சினிமா நடிகரும் அரசியலில் வந்து பூந்து ஜெயிச்சிட முடியுமா? விஜயகாந்த் ஆரம்பிக்கலையா, சிவாஜி கணேசன் ஆரம்பிக்கலையா, பாக்யராஜ் ஆரம்பிக்கலையா, டி ராஜேந்திரன் ஆரம்பிக்கலையா, கமலஹாசன் ஆரம்பிக்கலையா, இப்படி நிறைய பேர் ஆரம்பிச்சிருக்காங்கல்ல. ஆரம்பித்து என்ன பண்ணாங்க? ஒன்றுமே பண்ண முடியல. அதே போல் தான் விஜயும் ஆரம்பிப்பார். விஜய் ஆரம்பித்து பெருசாக அந்த சீன்லாம் கும்பல்லாம் காட்டுவார், எல்லாம் மாசெல்லாம் தெரிக்க விடுவார். ஆனால் ஓட்டம் மாறுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. இன்றைக்கி ஓட்டம் மாறும், ஏன்னா சமூக வலைத்தளங்கள்லாம் அந்த அளவுக்கு மாறி போய் கிடக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து செல்லூர்ராஜ் மூலமாக பார்த்தீங்கன்னா இப்போ விஜய்க்கு வந்து திட்ட சொல்லி ஒரு உத்தரவெல்லாம் போட்டிருக்காரு, எல்லாமே ஸ்டார்ட் பண்ணுங்க இனிமேல் அப்படின்னு கேபி முனுசாமிலாம் இனிமேல் பேச ஆரம்பிப்பார். விஜய் விமர்சனம் பண்ணுவார். விஜய் விமர்சனம் பண்ணுறதுனால இவங்களுக்கு என்னென்னா விஜய்க்கும் நமக்கும் ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க. கிடைக்கிற சின்ன சின்ன ஓட்டுகள் கூட, சிறுபான்மை ஓட்டுகள் கூட அதிமுக குழுவாது, என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. கட்சிக்காரனும் கேட்க மாட்டேங்கிறான், கூட்டணிக்குள்ளே யாருமே வரமாட்டேங்கிறாங்க. என்ன தான் ஏன் பண்ணுறது, நான் என்ன தான் பண்ணுறது, கூட்டணியை நான் பார்த்துக்கிறேன், கட்சி வேலையை பாருங்கள் அப்படின்னு சொன்னால் கட்சி வேலையை பார்த்தா தானே நம்ம கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை ஸ்டார்ட் பண்ண முடியும். கட்சி வேலையை இவங்க பார்க்கவே இல்லை. கூட்டணி கட்சிக்காரங்களும் சரி அதிமுககாரங்க இறங்கி வேலை பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட ஃபோன் பண்ணியாவது பேசுவாங்க, ஆனால் என் கூட்டணிக்கு நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்த வரோம்னே, நீங்கள் இருக்கீங்களானே அப்படின்னு கேட்பாங்க. யாருமே ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிறாங்களே. பேச்சுவார்த்தைக்கு நம்ம அனுப்புனா கூட ஆள் இல்லைன்னு சொல்லி வெளியே அனுப்பிச்சி விட்டுறாங்க. என்ன பண்ணுறதுன்னே ஒன்றுமே புரியலை, என்ன செய்கிறதுன்னு தெரியல. பாஜகவோட மட்டும்தான் அவர் இப்போ வரைக்கும் கூட்டணி இருக்கார். அமித்ஷா வேற என்ன மிரட்ட போகிறாருன்னு தெரியல, என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. இவர் வந்து அமித்ஷாவுக்கு ஐடியா கொடுத்து நீங்கள் விஜய் அமலாக்கத்துறையிடம் மிரட்டுங்க, திமுகவில் இருக்க அமைச்சர்கள்லாம் ஊழல் பண்ணியிருக்காங்க, அவங்க மேலே ரைடு அடிங்க, மக்கள் அதிருப்தி ஆகி நமக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பல ஐடியாக்களை அமித்ஷா கொடுக்குறாரு. அமித்ஷா சைலண்டாகவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நீங்கள் என்ன வேணாலும் ஐடியா கொடுப்பா, உன் ஐடியா பிரகாரம் நான் நடக்கிறேன்னா இல்லையாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவரும் நினைக்கிறாரு. இந்த கருத்துக்களை பற்றி உங்களுடைய பதிவுகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.